இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கச்சதீவை சுற்றுலா தளமாக மாற்றும் அரசின் திட்டம் எதிர்ப்பு வெளியிட்ட யாழ் மறைமாவட்ட குற்ற முதல்வர். செம்மணி புதைக்குழி குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை. சர்வதேச நிபுணத்துவத்தை பெறவும் பரிந்துரை. மன்னார் திட்டங்களை தொடர அரசாங்கம் சதி செய்வதாக குற்றச்சாட்டு. மாவட்ட செயலகத்தின் செயற்பாடுகள் குறித்தும் அதிருப்தி. அபிவிருத்தியுடனான நல்லிணக்கம் என தமிழ் இளைஞர்களை மயக்கும் அரசு. நீதி வளங்களில் அனுரவும் காலத்தை கடத்துவார் என கணிப்பு. அதிமுகவிற்குள் மற்றுமொரு கிளர்ச்சி. ஊடகங்களை நாளை மறுதினம் சந்திக்கும் செங்கோட்டையன். அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்யவில்லை, டிரம்பின் குற்றச்சாட்டை மறுக்கும் ரஷ்யா.
யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விசாரணையில் பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்கு வலுவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக 11 பரிந்துரைகளையும் ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு முன்வைத்துள்ளது.
செம்மணி மனித புதைக்குழியில் குழந்தைகளுடையது என கருதப்படும் மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் உட்பட 200க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதம் மேற்கொள்ளப்பட்ட உண்மை கண்டறியும் பணியை தொடர்ந்து நிபுணத்துவம், நிதி மற்றும் தொழில்நுட்பத்தில் உள்ள இடைவெளிகள் குறித்து தகவல்களை ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த புதைக்குழியில் வழக்கமான காவல்துறை அதிகாரிகளின் தொடர்ச்சியான தலையீடுகள் முடிவை பாதிக்கக்கூடும் என ஆணைக்குழு எச்சரித்தது. 90% அதிகமான எச்சங்கள் ஆடைகள் இல்லாமல் ஆழமற்ற குழிகளில் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டது. இந்த நீதிக்கு புறம்பான கொலைகள் குறித்த சந்தேகங்களை எழுப்புகிறது எனவும் ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தீவிரமான குற்றங்களை விசாரிப்பதற்கு ஒரு சுயாதீன அலுவலகத்தை நிறுவ வேண்டும் என்பதுடன் மரபணு பகுப்பாய்வு மற்றும் மனித எலும்புக்கூடு எந்த கால பகுதிக்குரியது என்பதை தீர்மானிக்கும் கார்பன் பரிசோதனை ஆகியவற்றுக்கு வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. காணாமல் போனவர்களின் குடும்பங்களுக்கு ஒரு தேசிய மரபணு வங்கியை உருவாக்க வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு தனது பரிந்துரையில் சுட்டிக்காட்டியுள்ளது. சாட்சிகள் மற்றும் ஊடகங்களை அச்சுறுத்துவதை தவிர்க்குமாறு காவல்துறையினரையும் விசாரணையில் தலையிடுவதை தவிர்க்குமாறு ஸ்ரீலங்கா ராணுவத்தையும் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டது. சில நிறுவனங்கள் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் நீதியை உறுதி செய்வதற்காக முறையான இடைவெளிகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
அபிவிருத்தியுடனான நல்லிணக்கம் என்ற போர்வையில் Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் தமிழ் இளைஞர் யுவதிகளை மயக்கும் நகர்வுகளை மேற்கொண்டு வருவதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்காக குரல் கொடுக்கும் மனித உரிமை சட்டத்தரணியான ரணிதா ஞானராஜா குற்றம் சாட்டியுள்ளார். தமிழர் வாழ்வுரிமை மையத்தின் ஏற்பாட்டில் யாழ் செம்மணி சந்தியில் இடம்பெற்ற கிருஷாந்தி கொலை வழக்கு விசாரணை தொகுப்பான வன்மம் நூல் அறிமுக நிகழ்வில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட அவர், தமிழ் மக்களுக்கு நீதி வழங்கும் செயற்பாடுகளில் Anura Kumara Dissanayake வின் அரசாங்கமும் கடந்த அரசாங்கங்களைப் போன்று காலத்தை கடத்தும் என்பதில் எந்தவொரு சந்தேகமும் இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாங்க திடீரென்று இந்த சிந்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு வரைக்குள்ள கடந்த 25 வருடங்களுக்கு முன்னர் தோண்டி எடுக்கப்பட்ட 15 எலும்புகளுக்கான கதையை பற்றி நாங்கள் தேடுறதுக்கு இப்பதான் வலிக்கிறோம். ஸோ இந்த அடிப்படையில் நீதியை தேடுதல் என்றது வந்து இடைவெளி விட்டு அல்லது ஒரு அளவீடு செய்துட்டு காலத்தை கடத்தி கடத்தி கேட்கிறதாக இருக்காம கடந்த காலத்தினுடைய வடுக்களை வந்து எங்களுக்குள்ளே இருக்கிறதும் எங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கும் கடத்துறதோட இப்படியான வன்முறைகள் இடம்பெற்றிருக்குதுன்றதை பார்க்கிறதோட இன்றைக்கு வந்திருக்கிற இந்த ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் கடந்த அரசாங்கங்களை போலவே ஒரு 4 வருஷத்தை கடத்திட்டு போவாங்கன்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏனென்றா அபிவிருத்தியோட சேர்ந்த ஒரு சமாதானம் அல்லது நல்லிணக்கத்துக்கான அத்திவாரத்தை போடுறதுக்குள்ளால இன்றைய இளம் சமுதாயத்தை கைக்குள்ள கொண்டு ஆட்கொண்டு மயக்குமுறை செய்யலாம் ஒரு நிலைப்பாட்டில தான் போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு எங்களுடைய மக்கள் கடந்த கால ஜனாதிபதிகள் வரைக்குள்ள செய்யற ப்ரொட்டஸ்ட் எல்லாத்தையும் இப்ப ஜனாதிபதி வந்தா செய்யறதுக்கான ஒரு நிலைமையை நாங்க காணல. அதனுடைய வெளிப்பாடு அல்லது பிரதிபலிப்பு என்ன என்ற கேள்விகளை நாங்க எழுப்ப வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. அதோட எங்களுடைய வழிகளும் எங்களுடைய சுமைகளும் சிந்துபாத்தி மயானம், செம்மணி வழக்கு, கிருஷாந்தி வழக்கு என்றதோடு நிற்காம ஒட்டுமொத்தமாக ஒரு சர்வதேச ரீதியான பொறிமுறைக்குள்ள போறதுக்கு என்னென்ன விடயங்களை நாங்க கவனத்துல கொள்ள வேணும்னு சொன்ன ஒரு கடத்துல நாங்க செய்ய வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்கிறோம்.
கச்சத்தீவை சுற்றுலா தலமாக மாற்றுவதை தாம் விரும்பவில்லை என யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்பணி ஜோ ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்தார். கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமான தீவு, அதனை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்தும் நோக்கத்துடனேயே ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு விஜயம் செய்ததாகவும் அருட்பணி ஜோ ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். யாழ் ஆயர் இல்லத்தில் இன்று நடைபெற்ற யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் ஊடக சந்திப்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.
எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் வந்திருந்த பொழுது கச்சதீவுக்கு விஜயம் செய்ததை நாங்கள் எல்லாரும் அறிந்திருக்கின்றோம். அதே ஒரு சுற்றுலாத்துறை இடமாக மாற்ற முடியும் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருப்பதாக அறிகின்றேன். ஆனால் உண்மையாகவே கச்சதீவு ஒரு புனிதமான ஒரு தீவு. அங்கே புனித அந்தோனியாருடைய திருத்தலம் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் அங்கே ஒன்று கூடி அந்த புனித அந்தோனியாருடைய திருநாளை தவக்கால யாத்திரையாக செய்து வருகின்றார்கள். ஆகவே அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவது அதை நாங்கள் எந்த விதத்திலும் விரும்பவில்லை. தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் இந்த கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தமானது, அதை இந்தியா பெற வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதியுடைய இந்த விஜயத்தினுடைய முக்கியமான நோக்கம் இது இலங்கைக்கு சொந்தமான தீவு, இதை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். அதனை சுற்றுலா தலமாக மாற்றுவதென்பது அது ஒரு இரண்டாம் தரமான ஒரு எண்ணமாக இருந்தாலும் முதல் நோக்கமாக கச்சதீவு இலங்கைக்குரிய தீவு, அதிலே வேறு எந்த நாட்டுக்கும் அங்கே உரிமை இல்லை என்பதை அவர் தன்னுடைய பிரசன்னத்தினால் தான் அங்கே காலடி பதித்து அதை அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
மன்னாரில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்திற்கும் மக்களின் கோரிக்கைகளுக்கும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலை சாய்க்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களை அரசாங்கம் கைவிட வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை சத்தியோகு மார்க்கஸ் அடிகளார் வலியுறுத்தியுள்ளார்.
இரண்டு திட்டங்களையும் வெகு விரைவில் மன்னார் தீவிலிருந்து வெளியில் கொண்டு சென்று மக்களின் வாழ்விடங்கள் பாதுகாக்க வேண்டும் என மன்னார் மக்கள் சார்பாக கோரிக்கை விடுப்பதாகவும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக இன்று 32 நாளாக சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் நிலையில் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார். ஜனாதிபதி வழங்கிய ஒரு மாத கால அவகாசத்தில் 19 நாட்கள் முடிவடைந்துள்ள போதிலும் இந்த திட்டங்களை முன்னோக்கி கொண்டு செல்லும் வகையிலேயே அரசு தரப்பில் அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவதாக அவர் சாடியுள்ளார். இந்த செயல்பாடுகள் தமக்கு கவலை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ள அருட்தந்தை சத்தியோகு மாக்கஸ் அடிகளார், மன்னார் செயலகம் இதுவரைக்கும் எவ்வித கண்காணிப்பு நடவடிக்கைகளையும் முன்னெடுக்காது தவிர்த்து வருவது கண்டனத்திற்குரியது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மும்முரமாக இந்த பணியில் இறங்கி மக்களின் வேண்டுகோளையும் மக்களின் வேதனைகளையும் அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு உள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் மன்னார் மாவட்ட செயலகத்தின் செயற்பாடுகள் மந்தமாக இருப்பதாக கூறியுள்ள மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர், மக்களின் நலனை கருத்தில் கொண்டு மாவட்ட செயலகம் துரிதமாக செயல்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஏற்கனவே மன்னார் தீவின் அமைக்கப்பட்ட 30 காற்றாலை கோபுரங்களினால் ஏற்பட்ட பாதிப்புகளும் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மக்களின் வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலையும் பாதிக்கின்ற செயல்பாடுகள் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும் என அரசிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் சந்தியோகு மாக்கஸ் அடிகளார் மேலும் தெரிவித்தார். மக்கள் முன்னெடுக்கும் சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டத்தில் நேரில் கலந்து கொண்டு மன்னார் பெனங்கட்டுக்கொட்டு மற்றும் கீரி கிராம பெண் அமைப்பு பிரதிநிதிகள் தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இடம்பெற்ற தொடருந்து விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். சுன்னாகத்தை சேர்ந்த உசாந்த் சங்கீதா என்ற 44 வயதான பெண்ணே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி இன்று புதன்கிழமை பயணித்த தொடருந்துடன் கொடிகாமத்தில் வைத்து பெண் மோதுண்டுள்ளார். தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட வேளையிலேயே இந்த விபத்து இடம்பெற்றதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கொடிகாமம் காவல்துறையினர் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
வவுனியாவில் கடந்த 2018ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் 7 வருடங்களின் பின்னர் இன்று மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்த மத்திய நிலையம் ஊடாக விவசாயிகள் தமது பொருட்களை ஏனைய பகுதிகளுக்கு சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்பை பெறுவார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வடபகுதிக்கான பொருளாதார மத்திய நிலையத்தை ஓமந்தையிலா அல்லது தாண்டிக்குளத்திலா அமைப்பது என அரசியல்வாதிகளுக்கிடையில் இழுபறி நீடித்த நிலையில் இறுதியாக அது மதவு வைத்த குளத்தில் நிர்மாணிக்கப்பட்டது. பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் 293 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் கடந்த 2018ஆம் ஆண்டு இந்த மத்திய நிலையம் அமைக்கப்பட்டிருந்தது. எனினும் 7 வருடங்கள் கடந்த நிலையிலும் பல்வேறு காரணங்களால் இந்த பொருளாதார மத்திய நிலையம் செயற்படாத நிலையில் அதன் கட்டுமானத்திலும் சேதங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் இந்த பொருளாதார மத்திய நிலையம் மீண்டும் திருத்தப்பட்டு இன்று மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் அனைத்து வசதிகளுடனும் 50 கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக 35 கடைகள் வவுனியா மொத்த வியாபார சந்தை வியாபாரிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு கடை சதோசா நிறுவனத்திற்கும் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் பிரதி அமைச்சர்களான எம் ஜெயவர்தன, உபாலி சமரசிங்க, மாநகர சபை முதல்வர் சு காண்டீபன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர்.
Sri Lanka வின் முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்னவிடம் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு 5 மணித்தியாலங்களுக்கும் அதிக நேரம் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளது. ஏற்கனவே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதன் அடிப்படையில் வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் அவர் மீண்டும் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை ஒரு கொரிய நிறுவனத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் இல்லாமல் வழங்கியதாகவும் இதனால் அரசாங்கத்திற்கு 20 மில்லியனுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டதாகவும் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பாகவே இன்று விசாரணைகள் இடம்பெற்றுள்ளன.
திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் மக்கள் செறிந்து வாழும் வெருகல் பிரதேச சபை வருமானமிட்டும் ஒன்றாக மாற்றுவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் வெருகல் பிரதேச சபைக்கு கள விஜயம் செய்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன் முக்கிய கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். வெருகல் பிரதேச சபை மேற்கொள்ள உள்ள அபிவிருத்தி திட்டங்கள், சபைக்கு வருமானம் ஈட்டும் வழிமுறைகள், வெருகல் பிரதேச சபை பிரிவில் காணப்படும் சிக்கல்கள் குறித்து தவிசாளர் சேதுராமன் கருணாநிதி தலைமையிலான சபை உறுப்பினர்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்துரையாடியுள்ளார். கொழும்பின் முக்கிய பகுதியான மாளிகாவத்தை ஜும்மா மாஸ்ஜித் வீதியில் இன்று காலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். வணிக வளாகத்தில் இருந்த ஒரு இளைஞனை குறிவைத்து இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞர் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உந்துருளியில் சென்ற 2 சந்தேக நபர்கள் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர்.
தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடத்தப்படவுள்ள நிலையில் அதிமுகவின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் எதிர்வரும் 5ஆம் திகதி தொண்டர்களின் கருத்தை பிரதிபலிக்கும் முடிவை அறிவிக்கப் போவதாக கூறியுள்ளார். அந்த வகையில் நாளை மறுதினம் காலை 9:15 மணிக்கு ஊடகவியலாளர்களை தாம் சந்திக்க உள்ளதாகவும் செங்கோட்டையன் தெரிவித்துள்ள அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவும் அவரை சந்தித்துள்ளமை அதிமுக வட்டாரத்தில் பெரும் சலசலப்புகளை ஏற்படுத்தியுள்ளது.
அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு சார்பில் கடந்த பிப்ரவரி மாதம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அன்னூரில் நடந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இடம்பெறாததை கண்டித்து முன்னாள் அமைச்சரும் கோபி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் விழாவை புறக்கணித்தார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியின் பெயரை தவிர்த்து செங்கோட்டையன் பேசியது அவரது அதிருப்தியை வெளிப்படுத்தியது. அதிமுக தலைவர்களுக்கு கூட தெரியாமல் செங்கோட்டையன் டெல்லி சென்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்த பின்னர் எடப்பாடி பழனிசாமியை மறைமுகமாக விமர்சித்து பேசியிருந்தார். இந்த நிலையில் கோபியில் உள்ள தனது வீட்டில் ஊடகவியலாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் நாளை மறுதினம் ஊடகவியலாளர்களை சந்தித்து மனந்திறந்து பேச உள்ளதாகவும் அதுவரை பொறுமை காக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து கோபியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் நீண்ட ஆலோசனையில் ஈடுபட்ட செங்கோட்டையன் ஊடகவியலாளர்களின் அனைத்து கேள்விகளுக்கும் எதிர்வரும் 5ஆம் திகதி பதிலளிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அதனிடையே அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா செங்கோட்டையனுடன் இன்று ஆலோசனை நடத்தினார். கடந்த 2014 லோக்சபா தேர்தலில் அதிமுக சார்பில் திருப்பூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சத்யபாமா செங்கோட்டையனின் நேற்றைய கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என ஆலோசனைக் கூட்டத்தின் பின்னர் கருத்து வெளியிட்ட போது குறிப்பிட்டுள்ளார். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு அதிமுகவை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அந்த வெற்றியை அறுவடை செய்ய வேண்டும் எனவும் 2026ஆம் ஆண்டில் அதிமுக ஆட்சியில் அமர வேண்டும் எனவும் கூறியுள்ள அவர், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் நாளை மறுதினம் 5ஆம் திகதி அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நடத்தும் கூட்டத்தில் கட்டாயம் பங்கேற்பேன் எனவும், கட்சி நன்றாக செயற்பட்டு ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதே செங்கோட்டையனின் எண்ணம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்ப்பது குறித்து தலைவர்கள் முடிவு செய்வார்கள் எனவும், கட்சி நலன் சார்ந்து 2026 தேர்தல் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் எனவும் சத்யபாமா மேலும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவுக்கு எதிராக தமது நாடு சதி செய்வதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை ரஷ்யா நிராகரித்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னும் இன்று புதன்கிழமை பெய்ஜிங்கில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்பின் குற்றச்சாட்டை கிரெம்ளின் மறுத்துள்ளது.
சீனாவுக்கு விஜயம் செய்துள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ஆகியோர் உத்தியோகபூர்வ வரவேற்பின் பின்னரே ஒரே மகிழுந்தில் பேச்சுவார்த்தைகளுக்காக பயணம் செய்தமை பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய, சீன மற்றும் வடகொரிய தலைவர்கள் அமெரிக்காவிற்கு எதிராக சதி செய்கின்றார்கள் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த கருத்துக்களை கிரெம்ளின் நிராகரித்துள்ளது. சிந்தனைகளில் கூட அவ்வாறான எண்ணங்கள் எதுவும் ரஷ்யாவிற்கு இல்லை என கிரெம்ளின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். கிம் ஜோங் உன் மற்றும் விளாடிமிர் புட்டின் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பை அடுத்து மாஸ்கோவிற்கும் பியாங்கோவிற்கும் இடையிலான ஆழமான ராணுவ கூட்டாண்மையை இரு தலைவர்களும் பாராட்டியுள்ளனர். இதையடுத்து தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் இருவரும் இணைந்து அமெரிக்காவிற்கு எதிராக சதி செய்வதாக சாடியுள்ளார். முன்னதாக மத்திய பீஜிங்கில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தலைமையில் நடத்தப்பட்ட இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானின் சரணடைவை குறிக்கும் ராணுவ அணிவகுப்பில் ரஷ்ய மற்றும் வடகொரிய தலைவர்கள் பங்கேற்றிருந்தனர். ஆயிரக்கணக்கான துருப்புக்கள் மற்றும் கனரக ஆயுதங்கள் காட்சிப்படுத்தப்பட்ட இந்த அணிவகுப்பில் 26 நாடுகளின் அரசு தலைவர்கள் பங்கேற்றிருந்த போதிலும் மேற்குலக நாடுகளை சேர்ந்த எந்த ஒருவரும் பங்கேற்கவில்லை. இந்த நிகழ்வு ஓரளவுக்கு ஒரு தெளிவான செய்தியை அனுப்பியுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கச்சதீவை சுற்றுலா தளமாக மாற்றும் அரசின் திட்டம் எதிர்ப்பு வெளியிட்ட யாழ் மறைமாவட்ட குற்ற முதல்வர். செம்மணி புதைக்குழி குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை. சர்வதேச நிபுணத்துவத்தை பெறவும் பரிந்துரை.
மன்னார் திட்டங்களை தொடர அரசாங்கம் சதி செய்வதாக குற்றச்சாட்டு. மாவட்ட செயலகத்தின் செயற்பாடுகள் குறித்தும் அதிருப்தி. அபிவிருத்தியுடனான நல்லிணக்கம் என தமிழ் இளைஞர்களை மயக்கும் அரசு. நீதி வளங்களில் அனுரவும் காலத்தை கடத்துவார் என கணிப்பு. அதிமுகவிற்குள் மற்றுமொரு கிளர்ச்சி. ஊடகங்களை நாளை மறுதினம் சந்திக்கும் செங்கோட்டையன். அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்யவில்லை, டிரம்பின் குற்றச்சாட்டை மறுக்கும் ரஷ்யா.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.